श्री गुरुभ्यो नमः हरिवो गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वर गुरुसाक्षै गुरु श्री गुरवे नमः गुरुवे ब्रह्मन्

தேஜஸ்விதாபி ஓம் சாந்தி ஹரி ஓம் ஓம் அது கடைசியா ஓம் குரு சிஷியர்களாகிய எங்களை இருவரையும் சேர்த்து பிரம்மம் காப்பாற்றட்டும் சேர்த்து போஷிக்கட்டும் இருவரும் சேர்ந்து வீரியத்துடன் உழைப்போமாக எங்கள் அத்தியனம் பொருந்தியது ஆக வேண்டும் நாங்கள் ஒருவரையொருவர் பகைத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் ஓம் பூ உலகிலும் அமைதி நிலவுகூ உலகிலும் அமைதி நிலவுகள் ஓம் வசதோமா சத்கமய தமசோமா ஜோதிமய மிருத்தியோர்மா அமிரம் கமய ஓம் பொய்மையிலிருந்து வாய்மைக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக அறியாமை இருளிலிருந்து அறிவொளிக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக மரணமிலா மரணத்திலிருந்து மரணமில்லா பெருநிலைக்கு என்னை அழைத்து செல்வாயாக ஓம் தேஜோ சி தேஜோ மயு வீஜம் மசி வீஜம் மயு बलमसि बलं मयि देहि ओ जोषि वो जो मयि देहि मन्युरसि मन्युं मयि देहि सहोषि सहोमयि देहि இறைவா நீ எல்லையற்ற ஆற்றல் எனக்கு ஆற்றலை கொடு நீ எல்லையற்ற வீரியம் எனக்கு வீரியத்தை கொடு நீ எல்லையற்ற வலிமை எனக்கு வலிமையை கொடு நீ எல்லையற்ற ஊக்கம் எனக்கு ஊக்கத்தை கொடு நீ எல்லையற்ற வீரம் எனக்கு வீரத்தை கொடு

ஆனந்தம் பெறட்டும் பெறட்டும் அமைதி நிலவட்டும் பிரபஞ்சத்தை கடவுளின் பெருமையை தியானிக்கிறேன் அவரின் சிந்தையை செய்யட்டும்